என்னுடைய சுருக்கமான கேள்வி, ஆன்மீகம் பற்றி இஸ்லாம் கூறும் நல்வழிகள் என்ன என்பதை டாக்டர் அவர்கள் பதில் கூறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஐயா அவர்கள் கேட்கின்ற கேள்வி, இஸ்லாத்தின் பார்வையில் ஆன்மீகம் என்றால் என்ன என்று ஒரு கேள்வியை கேட்டுக்கிறார். இந்த கேள்விக்கு மிக ஆழமான விடையை அளிக்க வேண்டும், நீண்ட பதிலை அளிக்க வேண்டும். ஆனால் நேரமும் மிக குறைவு. நான் ஆன்மீகத்திற்கு பல விளக்கங்கள் உண்டு. நான் இன்றைய உரையிலே அதற்கு ஒரு விளக்கத்தை மட்டும் சொல்லுகிறேன். சென்ற படப்பிடிப்பு நிகழ்ச்சியிலே ஆன்மீகத்திற்கு ஒரு விளக்கம் சொன்னேன். இஸ்லாத்திலே ஆன்மீகம் என்றால் இறைவனை முழுமையாக சரணடைதல், இறைவனுக்கு கீழ்ப்படிதல் என்று ஒரு பொருள் இருக்கிறது. இன்றைய உரையிலே ஆன்மீகத்தை பொறுத்தவரை இஸ்லாத்தினுடைய பார்வையிலே ஆன்மீகம் என்பது அகத்தூய்மை, புற தூய்மை, இந்த ரெண்டிலுமே தூய்மை ஏற்படுத்துவது இஸ்லாத்தினுடைய நோக்கம். நல்ல மனிதனையும் உருவாக்க வேண்டும், நல்ல சமுதாயத்தையும் உருவாக்க வேண்டும். பொதுவாக மதங்கள் அகத்தூய்மை பற்றி மட்டுமே பேசுவார்கள், நல்ல மனிதனை உருவாக்குவது எப்படி என்பதை பற்றி மட்டுமே பேசுவார்கள். சமயம் சாராதவர்கள் நல்ல சமுதாயத்தை உருவாக்குவதை பற்றி தான் பேசுவார்கள். அவர்கள் தனி மனிதனை பற்றி அதிகமாக பேச மாட்டார்கள். ஆனால் இஸ்லாம் ரெண்டையும் ஒன்றாக இணைக்கிறது. நல்ல மனிதர்களையும் நல்ல சமுதாயத்தையும் உருவாக்க வேண்டும். ரெண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. நல்ல மனிதன் நல்ல குடும்பத்தை உருவாக்குகிறான், நல்ல வீட்டை உருவாக்குகிறான், நல்ல சமுதாயத்தை உருவாக்குகிறான், நல்ல நாட்டை உருவாக்குகிறான், நல்ல உலகத்தை உருவாக்குகிறான். ஆக தனி மனிதனிலிருந்து தான் ஆரம்பமாகிறது. அதை போல நல்ல சமுதாயம் தான் நல்ல மனிதனை உருவாக்கும். தீமைகள் நிறைந்திருக்கின்ற ஒரு சமுதாயத்தில் உருவாகின்ற மனிதன் தீயவனாகத்தான் இருப்பான். இன்னைக்கு சாதி பிரச்சனையை எடுத்துக்கிடுங்க. சாதியை விடணும்னு இவன் ஆசைப்படுறான், ஆனா சமுதாயத்துல தீ சாதி கொழுந்து விட்டு எரியுது. சாதி இவன் விட்டாலும் சாதி இவனை விடுவதாக இல்லை. நீ என்ன ஜாதி விட்டு போயிடலான்னு பாக்குறியா? இதுக்குள்ளதான் கல்யாணம் முடிச்சாகணும், இங்கதான் இருந்தாகணும், எங்கேயும் போக முடியாது. ஆக இவனுக்கு சாதி உணர்வு இல்லாவிட்டாலும் கூட சமுதாயத்திலே சாதி உணர்வு இருக்கிற போது அதற்கு இவனும் ஆட்படுத்தப்படுகிறான். லஞ்சம் எங்கும் நிறைந்து கிடக்கிற போது இவனும் லஞ்சம் கொடுத்து ஆகணும். வாங்காம வேணா இருக்கலாம், கொடுக்காம இருக்க முடியுமா? கொடுத்து ஆகணும். ஆக இஸ்லாம் ரெண்டிலுமே கவனம் செலுத்துகிறது, அகத் தூய்மை, புற தூய்மை. ஆக மனிதனுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்கு பல வகையான பயிற்சிகள், அதை விரிவாக சொல்வதற்கு நேரமில்லை. இறைவனை அஞ்சி எப்படி ஒழுக வேண்டும், இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வோடு எப்படி வாழ வேண்டும், இறை இறப்புக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதிலே பதில் சொல்லியாக வேண்டும் என்ற உணர்வோடு வாழ்வது, இது அகத்தூய்மைக்கான வழி. அதே போல புற தூய்மையை இஸ்லாம் சொல்லுகிறது. வர்ண பேதமற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்கு இஸ்லாத்தினுடைய கட்டளை. ஜாதி பேதமற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்கு, வறுமையற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்கு. நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அப்போது தர்மம் வாங்குவதற்கு ஆட்கள் இருக்க மாட்டார்கள், வாங்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலம் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஆக வறுமையற்ற ஒரு சமுதாயம், வன்முறையற்ற ஒரு சமுதாயம் நபிகள் நாயகம் சொல்லியது. ஒரு காலம் வரும், ஒரு பெண் தன்னந்தனியாக செல்வாள், அவளுக்கு இறைவனை பற்றிய பயத்தை தவிர வேறு எந்த பயமும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு காலம் வர வேண்டும். ஆக வர்ண பேதமற்ற சமுதாயம், வன்முறையற்ற சமுதாயம், ஒழுக்கம் உள்ள சமுதாயம், வறுமையற்ற சமுதாயம், இதெல்லாம் புற தூய்மை. இந்த ரெண்டையுமே உருவாக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இரண்டுக்கான வழிமுறைகளையும் முழுமையாக இஸ்லாம் வடித்து கொடுத்திருக்கிறது. இதுதான் இஸ்லாத்தின் பார்வையிலே ஆன்மீகத்திற்கான ஒரு விளக்கமாக நான் சொல்ல விரும்புகிறேன்.